சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தில் தற்காலிக பாலம் சவுடு மண் ஏற்றி செல்லும் லாரிகளால் உடைந்து சேதமடைந்து வருவதாகவும் நிரந்தர பாலம் அமைத்து தரக்கோரி திருமுல்லைவாசல் கிராம மக்கள் சாமியானா பந்தல் அமைத்து சாலை மறியல் மற்றும் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் மீனவர் கிராமம் அமைந்துள்ளது. இங்கிருந்து 50க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், 500க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் மூலம் 5000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்று வருகின்றனர். நாள்தோறும் பல லட்சங்களுக்கு மீன்கள், கருவாடுகள் பல்வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் திருமுல்லைவாசல் தொடுவாய் பிரதான நெடுஞ்சாலையில் திருமுல்லைவாசல் மீன்பிடி துறைமுகம் செல்லும் வழியில் சிறு பாலம் அமைந்திருந்தது. இந்த பாலம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு மழையினால் சேதம் ஏற்பட்டதை அடுத்து அங்கு பெரிய குழாய் அமைத்து மீனவ கிராம தெருக்களில் உள்ள மழைநீர் கடற்கரையில் வடியும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த தற்காலிக சிறு குழாய் பாலம் அமைத்து 2 வருடங்கள் ஆகியும் நிரந்தர பாலம் அமைக்கப்படாததால் மீனவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில வாரங்களாக அப்பகுதியில் உள்ள சவுடு மண் குவாரியிலிருந்து மண் ஏற்றிக்கொண்டு நாள் ஒன்றிற்கு 500க்கும் மேற்பட்ட லாரிகள் சென்று வருவதால் சிறு குழாய் பாலம் சேதமடைந்தது. சேதம் அதிகமாகி குழாய் பாலம் முற்றிலுமாக உடைந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து திருமுல்லைவாசல் மீனவர் கிராம தலைவர் மற்றும் பஞ்சாயத்தார் தலைமையில் கிராம மக்கள், பெண்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர்கள் சாலையில் செங்கொட்டாய் அமைத்து மறியல் மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உடனடியாக இப்பகுதியில் நிரந்தர பாலம் அமைத்து தர வேண்டும் எனவும், சேதமடைந்த பாலத்தை அகற்றி தற்காலிக பாலம் அமைத்தால் நிரந்தர பாலம் அமைக்கும் வரை அவ்வழியாக மண் லாரிகள் செல்லக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மீனவர்களின் காத்திருப்பு மற்றும் சாலை மறியல் போராட்டத்தை தொடர்ந்து மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் தங்களது படகுகளை கரையில் நிறுத்தி வைத்துள்ளனர்.
தமிழகத்தின் அபாயகரமான மாவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மண் குவாரிகளை உருவாக்கி எங்கள் பகுதியில் திருமுல்லைவாசல், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருமுல்லைவாசல் பகுதியில் எண்ணிலடங்காத மண் குவாரிகளை உருவாக்கி அதில் கனரக வாகனங்களை கொண்டு, அதிநவீன கனரக வாகனங்களை கொண்டு அதிகப்படியான மணல்களை அள்ளுவதால் எங்கள் கிராமத்தின் நீர்வளம், கனிம வளம் முற்றிலும் பாதிக்கப்பட்டு கடல் நீர் கிராமத்துக்குள் புகும் அளவிற்கு புகும் நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மணல் குவாரிகளை ஒட்டுமொத்தமாக தடை செய்து எங்கள் பகுதியில் உள்ள வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும் மீனவ மக்களை காப்பாற்றவும் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமுல்லைவாசல் ஊராட்சியின் கிராம சபை கூட்டத்தில் மண் குவாரிகள் அமைக்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பொழுதிலும் தற்பொழுது அதை மீறியும் அரசு அனுமதித்து மணல் குவாரிகள் அமைக்கப்பெற்று மணல் அள்ளி கொண்டிருக்கிறார்கள். எண்ணில் அடங்காத ஒரு நாளைக்கு 500 அதிநவீன கனரக வாகனங்களை கொண்டு அள்ளும் அளவிற்கு நிலைமை இருக்கிறது. இதனை அரசு தலையிட்டு உடனடியாக மணல் குவாரிகளை நிறுத்தி எங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த மணல் குவாரிகள் சென்றதன் மூலம் ஏற்பட்ட பால பழுதுகளையும் அதனால் ஏற்பட்ட நஷ்டங்களை சாலைகளையும் சரி செய்து பாலங்களை விரைவாக சேதாரத்தை சரி செய்து தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, இப்ப இந்த சிறு பாலம் உடைஞ்சதுனால இது இந்த சாலை மறியல் காத்திருப்பு போராட்டம், இல்ல மணல் குவாரியை தடை பண்ற வரைக்கும் இப்ப போராட்டம் தொடருமா?
இது
எப்படி பண்ண போறீங்க?
இந்த தற்போதைய பிரச்சனை இந்த பாலம் நிரந்தர தீர்வுன்றது மண் குவாரிகளை தடை செய்யப்பட வேண்டும்.
ஏன்னா எங்களோட தலைமுறையே பாதிக்கப்படுது.
இந்த போராட்டம் எவ்வளவு நேரம் தொடரும்?
போராட்டம் எங்களுக்கு அரசு அதிகாரிகள் வந்து சரியான ஒத்துழைப்பையும் சரியான முடிவையும் தரும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call 9962596259.